ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம முதன்மை கடவுளான பிள்ளையாரை நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நம்ம கூறிட்டு வந்தோம் அப்படின்னா முதன்மை கடவுள் பிள்ளையார் நம்ம கூடயே இருந்து கொண்டு நமக்கு இருக்கின்ற எல்லா வித பிரச்சனைகளையும் அவர் வந்து தீர்த்து வைப்பாராங்க. நம்ம பிள்ளையாரை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நம்ம சொன்னாலே போதுமா? முக்கியமா நம்ம வீட்டில் வைத்து இந்த ஒரு மந்திரத்தை கூறாம பிள்ளையாரை முழு மனதுடன் மனதார நினைத்து அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கோ அல்லது அருகில் இருக்கிற அரசடி விநாயகர் கோவில் விநாயகருக்கோ நம்ம சென்று விநாயகருக்கு முன்பு அவருக்குரிய அர்ச்சனைகள் அருகம்புல் மாலை எல்லாம் சாற்றிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த ஒரு மந்திரத்தை நமக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனையானது தீர்ந்து விடும் அப்படிங்கிற மாதிரி கூறிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மந்திரத்தை கூறிட்டு வந்தீங்க அப்படின்னா வெற்றி மேல் வெற்றியானது உங்களுக்கு கிடைப்பதற்கும் நல்ல ஒரு நன்மைகள் நடப்பதற்கும் எந்தவித பிரச்சனையும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அண்டாமல் இருப்பதற்கும் பிள்ளையார் உங்களை வந்து பாதுகாத்து கொள்வாராம். எந்த பிரச்சனையும் நம்ம குடும்பத்தை வராமல் இருக்க பிள்ளையார் நம்ம கூடவே நின்று நம்ம குடும்பத்தை பாதுகாத்து கொள்வாராம். இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் தினசரியோ அல்லது வாரத்தில் 2 நாட்களோ பிள்ளையார் கோவிலுக்கு சென்று கூறிட்டு வாங்க. தொடர்ச்சியாக நீங்கள் 7 நாட்கள் அல்லது 11 நாட்கள் இதனை நீங்கள் செய்து பாருங்கள். இதற்கான பலனானது உங்களது கைகளின் மேல் தெரிய ஆரம்பிக்கும். அதற்கப்புறமா நீங்களே மற்றவர்களிடம் கூறுவீர்கள், இப்படி ஒரு வழிபாடானது இருக்கிறது, இதை நீ செய்து பாரு, இதனால பெரிய அளவில் உனக்கு வெற்றியானது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்களே உங்கள் உறவினர்கள், உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினருக்கு கூறுவீர்கள். இந்த ஒரு செயலை செய்ய சொன்னது யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காஞ்சி மகான் மகா பெரியவா தான். அவருடைய பக்தருக்கு இப்படி கணபதியை நினைச்சு கொண்டு பிள்ளையாரை நினைத்து நீ இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறிட்டு வா, உன்னுடைய எல்லா பிரச்சனையும் முக்கியமா நீ நினைத்ததும் நடக்கும், பிள்ளையார் முதன்மை கடவுள் பிள்ளையார் நீ என்ன கேட்டாலும் அதை வந்து நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிற மாதிரி கூறிட்டு இதை நீ தொடர்ச்சியா 11 இல்லைன்னா 21 7 நாட்கள் நீ தொடர்ச்சியா பிள்ளையார் கோவிலில் போய் கூறிட்டு வா. அப்படி பிள்ளையார் கோவில் அருகில் இல்லை என்று கூறுபவர்கள் வீட்டில் வைத்து கூட இந்த ஒரு செயலை பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் மகா பெரியவா கூறியிருக்கார். அப்படி அது என்ன பரிகாரம் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஒரு கணபதிக்குரிய மந்திரம் இதுதான். ஓம் கம் சீம் சௌமியாய லக்ஷ்மி கணேச வரவரத ஆம் கிரீம் குரோம் சர்வஜனமே வசமானய சுவாக. இதுதான் அந்த விநாயகருக்குரிய மந்திரம். இதை நீங்கள் பிள்ளையார் கோவிலில் சென்று கூறுங்க. அப்படி பிள்ளையார் கோயில் இல்லை என்று கூறுபவர்கள் உங்களது வீட்டில் வைத்து பிள்ளையாரின் சிலைக்கு முன்பு இதை நீங்கள் கூறிட்டு வாங்க. இதனால உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியானது கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகளானது இருக்கிறது. நீங்கள் முதன்மை கடவுள் பிள்ளையார் நினைத்துட்டு எந்த ஒரு காரியத்தை நீங்கள் பண்ணினாலுமே அது அதிக அளவில் வெற்றியை வந்து தருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறது. மறக்காம இந்த ஒரு செயலை நீங்கள் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இதனை பண்ண சொல்லி அவர்களையும் இதனை வந்து அறிவுறுத்துங்க. ஏதோ அவர்களும் இதனை தெரிந்து கொள்ளட்டும். மறக்காம நீங்கள் மட்டும் இதை பண்ணாமல் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.